வணக்கம். All in one zone அன்பர்களுக்கு வணக்கம். All in one zone YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம வேல்மாறல் மகா மந்திரம் பாடலாம் வாங்க. அதாவது தினம்தோறும் நம்ம முழு பதிவையும் நம்ம பாட முடியலை அப்படின்னா தினம்தோறும் இந்த நான்கு வரிகளை மட்டும் நம்ம தினந்தோறும் பாடினாலே நமக்கு அதற்குரிய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய வேல்மார் வேல்மாறல் மகா மந்திரம்ங்க. இது வந்து சத்ரு சங்கார வேர்பதிகம். அதாவது சத்ரு சத்ரு நம்ம வாழ்க்கையில் தெரிந்த பகை, தெரியாத பகை போன்ற பல வகையான பகைவர்கள் இருப்பார்கள். அந்த பகைவர்கள் மற்றும் திருஷ்டி தோஷங்கள், அனைத்து விதமான கோளாறுகள், வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து விதமான கோளாறுகள் மற்றும் பிரச்சனைகளை எளிதில் நீக்கக்கூடிய வேல்மாறல் மகா மந்திரம் தான் நம்ம இப்போது பாட போகிறோம். கூடவே சேர்ந்து பாடுங்க. அற்புதமான மகா மந்திரம், முருகப்பெருமானுடைய மகா மந்திரம் இது. அதாவது செவ்வாய்க்கிழமையில் பாடலாம், வெள்ளிக்கிழமையில் பாடலாம், இல்லை தினம்தோறும் இந்த நான்கு வரிகளை நம்ம பாடிக்கிட்டே இருந்தால் நமக்கு கை மேல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறல் மகா மந்திரம் பாடலாம் வாங்க. முதல்ல விநாயகப் பெருமானை மனதாக நினைத்து முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். வேண்டிக் கொண்டு சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தன்மணி ஒருத்தன் மலை ஒருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இந்த மந்திரத்தை தினம்தோறும் நம்ம நம்ம பூஜை அறையில் வீட்டில் அமர்ந்து நம்ம பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோவிலில் அமர்ந்து நம்ம இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான முருகன் வேல் மந்திரம், வேல் மாறல் மகா மந்திரம்ங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மந்திரத்தை கூறிவிட்டு நம்முடைய வேண்டுதல்களை நம் முருகப்பெருமானிடம் தெரிய வைக்க வேண்டும். கண்டிப்பாக முருகப்பெருமான் அதற்கு ஒரு வழியை காட்டுவார். வேல் இருப் இருக்கிறவங்க வேல் அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் மற்றும் பன்னீர் அபிஷேகம் மற்றும் நம்ம வேறு விதமான அனைத்து அபிஷேகங்களையும் நம்ம செய்யலாம். மற்றும் வேல் இல்லாதவங்க நம்ம வந்து முருகப்பெரு பெருமான் படத்தை வைத்து சந்தன குங்குமம் வைத்து நம்ம வேல்மாறல் மகா மந்திரத்தை தினம்தோறும் நம்ம பாராயணம் செய்ய வேண்டும். காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். வேல்மாறல் அதாவது வேல் என்றது நம்முடைய கவசம் மாறி முருகப்பெருமானிடம் இருக்கும் அந்த வேல் வந்து ஆதிபராசக்தி, அதாவது பார்வதி தேவி கிட்டேருந்து முருகப்பெருமான் வாங்கிய ஒரு அற்புதமான வேல். சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமானிடம் பார்வதி தேவியிடம் இருந்து முருகப்பெருமான் வாங்கிய பெற்ற வேலாகும். அதனால் நம்முடைய பகைவர்கள் அனைத்தும் முருகப்பெருமான் அந்த வேல் வேலை வைத்து கண்டிப்பாக சீவி அனைத்து துன்பங்களையும் நீக்கி போடுவார் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்க, இந்த மாதிரி புக்கு வாங்கி வச்சிட்டிங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். வேல்மாறல் சத்ரு சங்கார வேல் பதிகம், அதாவது இந்த புக்கு வாங்கி வச்சிட்டிங்கன்னா நமக்கு படிக்கிறதுக்கே ஈஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நான் வந்து வேல்மாறல் முழுமையாக வந்து ஃபுல் பாடலையும் பாடி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மேலே வந்து இந்த நான்கு வரி மந்திரம் தான் நம்ம தினம்தோறும் பாட வேண்டியது. கிருத்திகை மற்றும் சஷ்டி அன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம பாடலாம். வணக்கம்.